அனைத்து என் தமிழ் உறவுகளுக்கும் வணக்கம். இந்த பண்டைய தமிழர்களின் மரபு என்ன அப்படின்னா, காலம் காலமாக அன்று முதல் இன்று வரை தொன்று தொட்டு வழக்கமாக நாம் பின்பற்றி கொண்டு வருகின்றோம் ஒரு பழக்கத்தை, விருந்தோம்பல். வீட்டிற்கு வந்த விருந்தினரை உபசரித்து உணவு சமைத்து, அறுசுவையான உணவை சமைத்து, அவர்களுக்கு கை நீர் கை கிளம்ப நீர் கொடுத்து, வாழை இலையிட்டு பின்பு அந்த உணவை அந்த வாழை இலையிலே படைத்து அவர்களை வயிறார உண்ண வைத்து வழி அனுப்புவதுதான் வழக்கம். தமிழர்களின் உயரிய பண்பு, உயரிய பண்பாடு இந்த விருந்தோம்பல். இந்த விருந்து படைக்கின்ற போது எப்படி விருந்து படைக்க வேண்டும், எப்படி உணவை பரிமாற வேண்டும் என்று எல்லாம் சங்க இலக்கியத்திலே பல்வேறு சான்றுகள் தரப்பட்டிருக்கு. இதை படிக்கணும். வள்ளுவன் கூட இரண்டு அடியில் அழகாக சொல்லியிருப்பான் விருந்தோம்பலை பற்றி. விருந்து விருந்தினர்களுக்கு எப்படி உணவு படைக்க வேண்டும், அவருக்கு எந்த எண்ணத்தில் நாம் படைக்க வேண்டும், நமது உள்ளம் எப்படி இருக்க வேண்டும் என்று எல்லாம் வள்ளுவன் இரண்டு அடியில் சொல்லியிருப்பான் பார். மோப்ப குழையும் அனிச்சம் முகம் திரிந்து நோக்க குழையும் விருந்து. அனிச்சம்பூ இருக்கிறதே, இந்த அனிச்சம்பூவினுடைய மூச்சு காற்று முகர்ந்தாலே வாடி போய்விடும். அனிச்சம்பூ வாடி போய்விடும். அதை போல விருந்தினர்கள் வீட்டிற்கு வந்தால் அவருக்கு நல்ல உள்ளத்தோடு மன நிறைவோடு உணவு படைக்க வேண்டும். விருப்பு வெறுப்பு இல்லாமல் அன்போ அன்பை பரிமாறி பின்பு உணவை படைக்க வேண்டும். அப்படி உணவை படைக்கவில்லை என்று சொன்னால் அனிச்சம்பூ எப்படி வாடிவிடுமோ அதை போல விருந்தினர்கள் விருந்தினர்களுடைய முகமும் வாடி போய்விடுமே என்று வள்ளுவன் சொல்லியிருப்பான். சிலப்பதிகாரத்திலே கோவலனை கண்ணகி பிரிந்து விட்டார். இப்போது கண்ணகிக்கு கோவலனை பிரிந்ததை விட கூட உனக்கு அவளுக்கு வருத்தம் இல்லை, அந்த அளவுக்கு வருத்தம் இல்லை. ஆனால் கோவலனை பிரிந்த போது இருந்த வருத்தத்தை விட தன் வீட்டிற்கு வந்த விருந்தினர்களுக்கு நான் உபசரித்து உணவை பரிமாறாமல் போய்விட்டேனே, விருந்தோம்பலை நடத்தாமல் போய்விட்டேனே என்று வருத்தப்பட்டாளாம் கண்ணகி என்று இளங்கோவடிகள் சொல்லியிருப்பார். ஔவை சொல்லியிருப்பார் ஒரு பாட்டுல, ஔவையார் தனிப்பாடல்ல, மாடில்லான் வாழ்வும் மதியில்லா வாணிபமும் நாடில்லா செங்கோல் நடத்தவும் கூடும், குருவில்லா வித்தை குணமில்லா பெண்டீர் விருந்தில்லா வீடும் விழல். கடைசி அடியை பார்க்கணும். விருந்தில்லா வீடும் விழல்.
விருந்தினர்கள் வந்தால் உணவு படைக்க வேண்டும், உணவு பரிமாற வேண்டும், உணவை அறுசுவை உணவு சமைத்து அவருக்கு கொடுக்க வேண்டும். அப்படி இல்லை என்று சொன்னால், ஒரு வீட்டிலே உணவு இல்லை, விருந்து இல்லை என்று சொன்னால் அந்த வீடு உயர்ந்த வீடாக இருக்காது, அந்த வாழ்வு ஒரு செம்மையான வாழ்வாக இருக்காது என்று வல்ல ஔவையார் சொல்லியிருப்பார். இதை போல எண்ணற்ற பாடல்கள். விருந்தோம்பல் பற்றிய அந்த சுவரோவியம் ஒன்று பதினேழாம் நூற்றாண்டு சுவரோவியம் இன்றும் இருக்கிறது. விருந்தோம்பலை பிரதிபலிக்கக்கூடிய ஒரு ஓவியம் அது சிதம்பரத்தில் இருக்கு. அது பதினேழாம் நூற்றாண்டை சேர்ந்தது. அப்போ விருந்தோம்பலுக்கு தமிழன் எப்படி முக்கியத்துவம் கொடுத்தான் என்பதை நாம் பார்க்க வேண்டும். இதை விருந்து படைப்பது சரிதான். விருந்தினரை எப்படி உபசரித்து எப்படி விருந்து படைக்க வேண்டும் என்று விவேக சிந்தாமணி என்ற ஒரு நூல் அற்புதமாக சொல்லப்பட்டிருக்க ஒரு பாடல், ஒரு செய்யுள். இந்த விவேக சிந்தாமணி ஒரு பழம்பெருமையான நூல், பழம்பெரும் நூல். அதனுடைய ஆசிரியர் யார் என்று தெரியவில்லை. தனி பாடல்களாக இருந்து அந்த பாடல்களை எல்லாம் தொகுத்து விவேக சிந்தாமணி என்று பெயர் வழங்கப்பட்டது. இதில் நூத்தி முப்பத்தைந்து பாடல்கள் இருக்கின்றன. இந்த நூத்தி முப்பத்தைந்து பாடல்களுமே நீதி, வாழ்வியல், அழகியல் என்ற தத்துவங்களையும் பகுத்தறிவு, பட்டறிவு, இந்த தெளிவும் அதில் அடக்கப்பட்டிருக்கும். அந்த நூத்தி முப்பத்தஞ்சு பாடல்ல படிச்சு பார்க்கணும். அந்த பாடல்ல சொல்லியிருக்குங்க விவேக சிந்தாமணியில ஒரே பாட்டு, ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம், எல்லாமே நீதி, நீதி பற்றியே சொல்லக்கூடிய பாடல்கள். அற்புதமான பாடல், வாழ்வியல் பற்றி சொல்லக்கூடியது. பார்த்தீங்கன்னா இந்த விருந்தினர்கள் வீட்டிற்கு வந்தவுடன் அவர்களை எப்படி உபசரிக்க வேண்டும், அவர்களிடம் முகம் மலர்ந்து அன்பாக பேசி முகத்தை சிரிப்பு முகத்தோடு அவர்களை உள்ளே வரவழைத்து எவ்விதமான விருப்பு வெறுப்புமின்றி அறுசுவையான உணவை சமைத்து அவர்களை அமர வைத்து பின்பு உணவை படைத்து அவர்களை உண்ணும்போது அழகாக அவர்களை எல்லாம் ரசித்து உண்ணுவதை ரசித்து வயிறு நிறைந்து விட்டதா என்று கேட்டு பின்பும் உணவு படைத்து வயிறு நிறை நிறைய வைத்து அவர்கள் போதும் என்று சொல்லும் அளவிற்கு உண்ண வைத்து வழி அனுப்புவதுதானடா தமிழர்களின் மரபு, தமிழனின் மரபு. முகம் மலர வேண்டும். இந்த முகத்தை மலர்ச்சியாக வைத்துக் கொண்டு இட்டு உணவை படைத்தால் அது உப்பில்லாத கூழாக இருந்தாலும் கூட அது அவர்களுக்கு அமிர்தமாக தோன்றுமா? பாருங்க, இவர்கள் முப்பழமோடு பாலும் கொடுத்து மா பலா வாழை பின்பு பால் பின்பு சோறு என இவையெல்லாம் உணவு உணவாக படைத்தாலும் கூட உணவு படைக்கின்ற போது கடுகடுவென்று வெறுப்போடு முகத்தை காட்டி கொண்டு உணவு படைத்தால் அவர்களை ஏற்கனவே பசியோடு வந்திருப்பார்கள். இப்போது வெறுப்பாக முகத்தை காட்டிக்கொண்டு முப்பழத்தையும் அந்த பாலையும் அன்னத்து அன்னமே இருந்தாலும் கூட படைத்தாலும் கூட அவர்கள் ஏற்கனவே பசியோடு வந்து அமர்ந்திருந்தாலும் கூட அவர்களுக்கு இன்னும் கூடுதலாக பசிதானே எடுக்கும். பசி அவர்களுக்கு கூடிவிடும். முகத்தை வெறுப்பாக வைத்துக் கொண்டு விருந்தோம்பலை நடத்தினார். அப்போது முகத்தை மலர்ச்சியாக வைத்துக் கொண்டு கொள்ள வேண்டும். அப்படி முக முகத்தை மலர்ச்சியாக வைத்துக் கொண்டு உப்பில்லாத கூழை படைத்தாலும் கூட அமிர்தமாக இருக்கும் அவங்களுக்கு. கடுகடுவென்று வெறுப்பாக முகத்தை காட்டிக்கொண்டு முப்பழமும் பாலும் அன்னமும் படைத்தாலும் கூட ஏற்கனவே இருந்த பசியை விட அதிகமாக பசி கூடிவிடும் அப்பா என்று விவேக சிந்தாமணி அழகாக சொல்லியிருக்கும் பாட்டு. பாட்டை பாருங்க. ஒப்புடன் முகம் மலர்ந்தே உபசரித்து உண்மை பேசி உப்பில்லா கூழிட்டாலும் உண்பதே அமிர்தமாகும். பாட்டை பாருங்க. ஒப்புடன் முகம் மலர்ந்தே உபசரித்து உண்மை பேசி உப்பில்லா கூழிட்டாலும் உண்பதே அமிர்தமாகும். முப்பழமோடு பாலன்னம் கடுத்தே இடுவராயின் கப்பிய பசியினோடே கடும்பசி ஆகும் தானே, கடும்பசி ஆகும் தானே. முப்பழமோடு பாலன்னம் கடுத்தே இடுவராயின் கப்பிய பசியினோடே கடும்பசி ஆகும் தானே. ஒப்புடன் முகம் மலர்ந்தே உபசரித்து உண்மை பேசி முகமலர்ச்சியோடு அவளை வரவழைத்து வரவேற்று உண்மையை பேசி உள்ளத்தில் இருக்கக்கூடிய அன்பை வெளிப்படுத்தி உள்ள உவகையோடு விருந்தோம்பல் நடத்த வேண்டும். அப்படி நடத்துகின்ற போது அவர்களுக்கு உப்பில்லாத கூழை இட்டாலும் கூட விருந்தினர்கள் அதை அமிர்தம் என்று நினைத்துக் கொண்டுதானே உண்ணுவார்கள். அவர்களுக்கு அது அமிர்தமாக தெரியும் அல்லவா? அதை விட்டுட்டு முப்பழமோடு பால் அன்னம், மா பலா வாழை, பால், சோறு இவற்றையெல்லாம் இட்டாலும் கூட முகத்தை வெறுப்போடு கடுகடு என்று வைத்துக்கொண்டு இந்த முப்பழத்தையும் பாலையும் அன்னமே இட்ட இட்டாலும் கூட விருந்தாக படைத்தாலும் கூட அவர்களுக்கு ஏற்கனவே இருந்த பசியை விட இன்னும் கூடுதலாக பசிதானே கூடும்.
புரிஞ்சுக்குங்க என்று விவேக சிந்தாமணி அழகாக சொல்லியிருக்கிறது. படியுங்கள். ஒப்புடன் முகம் மலர்ந்தே உபசரித்து உண்மை பேசி உப்பில்லா கூழிட்டாலும் உண்பதே அமிர்தமாகும். முப்பழமோடு பாலன்னம் கடுத்தே இடுபராயின் கப்பிய பசியினோடே கடும்பசி ஆகும் தானே என்று விவேக சிந்தாமணி கூறியிருக்கிறது. கேளுங்கள், ரசியுங்கள். நன்றி, வணக்கம்.